சினிமாவில் பிரபலமான நடிகராக திகழ்பவர் விஜய் சேதுபதி. தற்போது சினிமா, சின்ன திரை என பிஸியாக கலக்கி வரும் இவரது இயக்கத்தில் விரைவில் விடுதலை பார்ட் 2 வெளியாக இருக்கிறது. இப்படத்தின் ரிலீஸுக்காக நீண்ட காலமாகவே ரசிகர்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருப்பில் இருக்கின்றனர். இந்நிலையில் விஜய் சேதுபதி நடித்த படம் குறித்து மரண மாசான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. விஜய் சேதுபதி நடிப்பில் கடைசியாக மகாராஜா ரிலீஸ் ஆனது. நிதிலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் அவரது 50வது படமாக ரிலீஸ் ஆன இதில் அனுராக் காஷ்யப், நட்டி நடராஜ், அபிராமி, திவ்யா பாரதி உள்ளிட்டோர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஒரு பெண் பிள்ளையாக தந்தையாக விஜய் சேதுபதி நடித்திருந்த இப்படம் பாசிட்டிவ் விமர்சனங்களை குவித்தும் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 100 கோடிக்கும் அதிகமாக வசூலித்தது. இதனையடுத்து ஆறுமுக குமார் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடித்து முடித்துள்ளார். இப்படம் விரைவில் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி புதிய படம் ஒன்றில் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநராக திகழும் இவரது இயக்கத்தில் கடைசியாக வாழை ரிலீஸ் ஆனது. இதையடுத்து துருவ் விக்ரம் இயக்கத்தில் தற்போது பைசன் படத்தினை இயக்கி வருகிறார். அதன் பின்னர் கார்த்தி இயக்கத்திலும் ஒரு படத்தை இயக்க உள்ளார். இப்படங்களை தொடர்ந்து ரஜினி இயக்கத்தில் ஒரு படத்தை மாரி செல்வராஜ் இயக்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது விஜய் சேதுபதி அவர் இயக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பார்ட் 2 ரிலீஸ் ஆக இருக்கிறது. வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள இப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் பாடல்கள் இன்று வெளியாக இருக்கிறது. காவல்துறையின் அதிகார அத்துமீறல்களை தோலுரித்து காட்டும் விதமாக உருவாக்கியுள்ள இப்படத்தில் புரட்சியாளராக விஜய் சேதுபதி வாத்தியார் என்ற கதாபாத்திரத்தில் நடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. விஜய் சேதுபதியின் 50வது படமாக ரிலீஸ் ஆன மகாராஜா படம் தமிழ்நாட்டில் வசூல் வேட்டை நடத்தியது. மேலும் பான் இந்தியா ரேஞ்சுக்கு இந்த படத்துக்கு நல்ல விமர்சனமும் கிடைத்தது. விஜய் சேதுபதி கெரியரில் the best படம் என்றே கூறலாம். படம் தமிழ்நாட்டில் 100 கோடி கிளப்பில் இணைந்தது மட்டுமின்றி ஓடிடியிலும் ட்ரெண்டானது. இந்த நிலையில் மகாராஜா படத்தை சமீபத்தில் சீனாவில் 40,000 திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. அங்கு பொதுவாக இந்தியன் படங்கள் வரவேற்பு பெறுவது அரிதுதான். ஏனென்றால் அங்குள்ள ஆடியன்ஸ் பெரும்பாலும் டிராமா பார்த்து பழகியவர்கள். அவர்கள் மத்தியில் வரவேற்பை பெறுவது என்பது பெரும் சாதனைதான். இப்படி இருக்க இதற்கு முன்பு சீனாவில் நல்ல வரவேற்பை பெற்று 1000 கோடி வசூல் வேட்டை நடத்திய இந்திய படம் என்றால் அது அமீர்கானின் நிச்சயம் தங்கல் படம்தான். இந்த படம் இந்தியாவில் நல்ல விமர்சனம் பெற்றதை தொடர்ந்து வெளிநாடுகளிலும் ரிலீஸ் செய்யப்பட்டது. அப்படி சீனாவில் மட்டும் 1000 கோடி வசூல் வேட்டை நடத்தியது. தற்போது தமிழ் படம், அதுவும் நல்ல கண்டென்ட் படமாக புகழ்பெற்ற மகாராஜா படமும் சீனாவில் 40,000 திரையரங்குகளில் வெளியிடப்பட்டுள்ளது. பிரீமியர் ஷோ போட்டு மக்களிடம் வரவேற்பு பெற முயற்சி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இத்தனை திரையரங்கில் வெளியாகியுள்ள படம் இதுவரை 2 கோடிதான் வசூல் செய்துள்ளது. சீனாவில் டல்லடிக்கிறது என்று பலரும் விமர்சித்து வருகின்றனர். ஆனால் அந்த ஆடியன்ஸிடம் நமது ஆர்டிஸ்ட் ஒருவரின் படம் இந்த அளவுக்கு வசூல் செய்ததை ஒரு பெரும் சாதனையாக தான் பார்க்க முடிகிறது. இது போன்ற படங்களை தேர்வு செய்து தொடர்ந்து விஜய் சேதுபதி நடித்தால் அவர் நம்பர் 1க்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது.